கனடாவில் இலங்கையைச் சேர்ந்த குடும்பம் ஒன்றை கொடூரமாக கொலை செய்தமைக்கான காரணத்தை கொலையாளியான இலங்கை இளைஞன் தெரிவித்துள்ளதாக சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர். மாணவர் விசாவில் கனடாவுக்கு வந்த நிலையில் தன்னை இலங்கைக்கு நாடு கடத்துவார்கள் என்ற அச்சம் காரணமாக திட்டமிட்டு கொலைகளை செய்ததாக குற்றவாளியான ஃபெப்ரியோ டி சொய்சா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் முதல் நிலை கொலைக்கு ஒருவர் குற்றத்தை ஒப்புக்கொள்வது மிகவும் அரிது என்று சட்ட வல்லுநர்கள் கூறுகின்றனர். ஆனால் கடந்த ஆண்டு ஒட்டோவாவில் ஆறு பேரை கொன்ற இருபது வயதுடைய இலங்கை மாணவர் பெப்ரியோ டி சொய்சா குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். தனுஷ்க விக்ரமசிங்கவின் குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் மற்றும் அவர்களது நண்பர் ஒருவரை கொன்றதாக அவர் ஒப்புக்கொண்டார். மேலும் தனுஷ்கவின் மனைவி மற்றும் அவரது குழந்தை ஆகியோரை கொன்ற இரண்டாம் நிலை கொலைக்கு அவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். அத்துடன் தனுஷ்கவை கொல்ல முயன்றதாகவும் அவர் ஒப்புக்கொண்டார். எவ்வாறாயினும் தனுஷ்க உயிர் பிழைத்தார். பெரும்பாலான குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குறைந்த குற்றச்சாட்டுகளை பெறவோ அல்லது விசாரணைக்கு செல்லவோ முயற்சிப்பதால் இது போன்ற குற்ற ஒப்புதல் வாக்குமூலங்கள் அசாதாரணமானது என நிபுணர்கள் கூறுகின்றனர். பணம் தீர்ந்து போனதாலும் விசா காலாவதியான பிறகு இலங்கைக்கு திரும்ப விரும்பாததாலும் தான் குடும்பத்தை கொன்றதாக பெப்ரியோ தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவருக்கு பிணை இல்லாமல் இருபத்தைந்து வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தனது கட்சிக்காரர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றும் விசாரணையை கட்டாயப்படுத்துவதற்கு பதிலாக தனது குற்றங்களை ஒப்புக்கொண்டு சரியானதை செய்தார் எனவும் பாதுகாப்பு வழக்கறிஞர் இவான் லிட்டில் தெரிவித்துள்ளார். இவ்வளவு கடினமான வாழ்க்கை தொழில் ரீதியாக கையாண்டதற்காக வழக்கறிஞர்களை நீதிபதி கெவின் பிலிப்ஸ் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களின் அன்புக்குரியவர்களை அதிக துன்பத்திற்கு ஆளாக்காமல் நீதியை நிலைநாட்ட அவர்களின் ஒத்துழைப்பு உதவியது என அவர் கூறியுள்ளார்.